அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அப்கமிங் ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பரேஷனுக்கான டே த்ரீ கொஷின்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த டே த்ரீ கொஷின்ஸோட டாப் டென் கொஷின்ஸ் கம்ப்ளீட்டாக கரிம நைட்ரஜன் சேர்மங்கள் பாடத்திலிருந்து. கொஷின் நம்பர் ஒன், ஹாஃப்மேன் புரோமமைட் வினை அல்லது ஹாஃப்மேன் இறக்க வினை, பேஜ் நம்பர் டூ நைன்டீனில் இருக்கும் பாருங்கள். Question number two, Gabriel phthalimide வினை, இதுவும் அதே பேஜில் தான் இருக்கும். இந்த வினையை நீங்கள் படிக்கிறப்ப கூட ஒரு கொஷினை சேர்த்து படிச்சிருங்க. இந்த வினைக்கு சம்மந்தப்பட்ட கொஷின் அது. கேப்ரியல் தாலிமைட் வினையின் மூலம் அனிலின் அனிலினை ஏன் தயாரிக்க முடியாது? கொஷின் நம்பர் த்ரீ வந்து நைட்ரோ ஆல்கேன்களின் நீரார் பகுப்பு. ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய நைட்ரோ அல்கேன்கள் இருக்குது. மூணும் மூணு விதமாக வினை புரியும் நீரார் பகுத்தலின் போது. அப்போ இந்த வினையை வந்து நைட்ரோ அல்கேன்களை, அதாவது ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய நைட்ரோ அல்கேன்களை எவ்வாறு வேறுபடுத்துவாய் அப்படி இன்டைரக்டாக கேட்டால் கூட இதை எழுதலாம். அடுத்தது பல்வேறு ஊடகங்களில் நைட்ரோ பென்சீனின் ஒடுக்கம், அதாவது அமில ஊடகத்தில், கார ஊடகத்தில், நடுநிலை ஊடகத்தில் நைட்ரோ பென்சீன் எப்படி ஒடுக்கமடையுது அப்படிங்கிறது தான் இந்த கொஷின். இதை படிக்கிறப்பவே நைட்ரோ பென்சீனோட மின்னார் ஒடுக்கம், உலோக ஹைட்ரைடுகள் அல்லது வினையூக்கி முன்னிலையில் ஒடுக்கம், அப்புறம் பாலி ஹைட்ரைல ஹைட்ரைடுகளோட சாரி பாலி நைட்ரோ சேர்மங்களோட தேர்ந்தெடுத்த ஒடுக்கம். ஸோ எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. அடுத்தது அசி நைட்ரோ மாற்றியம் என்றால் என்ன, அசி மற்றும் நைட்ரோ இந்த மாற்றியங்களோட வேறுபாடுகள். அடுத்தது கடுகு எண்ணெய் வினை, கார்பைலமீன் வினை. ஏழாவது கொஷின் பார்த்தீங்கன்னா பென்சீன் டயசோனியம் குளோரைட்லேருந்து பெயர் வினைகள், சான்மேயர் வினை, காட்டர்மேன் வினை, காம்பர்க் வினை, இன்னும் இல்லாமல் பால் ஷைமன் வினை இருக்குது. இந்த பென்சீன் டயசோனியம் குளோரைடில் இருக்கிற எல்லா வினைகளுமே ரொம்ப முக்கியமான வினைகள் தான், எதை வேணால் கேட்பாங்க. அதில் இதெல்லாம் பெயர் வினைகளாக இருக்கிறதுனால நான் கொடுத்துருக்குறேன். ஸோ கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது தோர்ப் நைட்ரைல் குறுக்கம், லிபர்மேன் நைட்ரசோ சோதனை. நெக்ஸ்ட் புக் பேக் கொஷின்ஸில் எட்டாவது கொஷின், பதினொன்றாவது கொஷின், பதினெட்டாவது கொஷின். அடுத்தது டென்த்து கொஷின், நெஃப் கார்பனைல் தொகுப்பு, குளோரோபிக்ரின் தயாரித்தல். நெஃப் கார்பனைல் தொகுப்பு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதிமூணாவது பக்கத்தில் இருக்குது. குளோரோபிக்ரின் தயாரித்தல் இரநூத்தி பன்னெண்டாவது பக்கத்தில் கீழே இருக்குது. இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா கொஷின்ஸை டைரெக்டாக கேட்காம அப்படியே வினைகளை பூர்த்தி செய்கன்னு பாதி வினையை எழுதிட்டு வினைப்படு பொருள் பக்கம் மட்டும் எழுதிட்டு வினை விளை பொருள் பக்கம் கொஷின் மார்க் போடுற கொஷின்ஸ் இருக்குது. அல்லது வினை விளை பொருளை கொடுத்துட்டு வினைப்படு பொருள் பக்கம் கொஷின் மார்க் போடுற கொஷின்ஸ் இருக்குது. ஸோ இன்டைரக்டாக கரிம வேதியியல் ப்ராப்ளத்தில் இந்த கரிம நைட்ரஜன் சேர்மங்கள்லேருந்து ப்ராப்ளம்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Top ten questions அப்படிங்கிறப்ப அந்த கொஷின்ஸ்லாம் கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இந்த கொஷின்ஸை முதல்ல நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் இந்த லெசன் வந்து இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸில் வர்றப்ப அந்த கொஷின்ஸ்லாம் கவர் ஆகுற மாதிரி கொஷின்ஸை நான் கொடுக்குறேன்.